Rajaselvi Adith channel Raji. இன்றைக்கி நைட்டி பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். தமிழ்நாட்டில் தான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். பார்க்கலாமா? ஏன் தமிழ்நாட்டில் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன்னா, திருவனந்தபுரத்தில் இருந்துட்டு தமிழ்நாட்டில் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா காரணம் இருக்குது. இங்கே திருவனந்தபுரத்தில் வந்து பெரிய பெரிய ஷோரூமில் வந்து நைட்டிக்குன்னு உள்ள கடையில் வந்து எல்லாமே விலை அதிகமாக தான் இருக்கும். நம்ம தமிழ்நாட்டில் வாங்குறத விட இங்கே ரொம்ப வந்து ஹை ரேட்டு கொடுப்போம். ஆனால் வந்து அதனுடைய மெட்டீரியல் வந்து அந்தளவுக்கு நமக்கு பிடிக்கும்னு சொல்ல முடியாது. அதான் எப்பவுமே நைட்டில் தமிழ்நாட்டில் எடுப்பேன். தமிழ்நாட்டில் தூத்துக்குடியில் தான் எடுப்பேன். என்னென்ன கலர் வாங்கியிருக்குன்னு பார்க்கலாமா? எலாஸ்டிக் மால் தான். ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் இந்த மாதிரி டிசைன் இருக்குது. ஆஷ் கலர். இது நைட்டி பேர் ஸ்வீட்டி. விலை 250 தான். பொன்மாரி நைட்டிக்குன்னு ஒரு கடை தூத்துக்குடியில் வந்து அங்கே பெரிய ஷோரூமில் நான் பார்ப்பேன். ஆனால் வந்து எடுக்க மாட்டேன். ஏன்னா வந்து விலை அதிகமாக. இதே நைட்டி அங்கே போய் ஷோரூமில் பார்த்தோம் வச்சுக்கோங்களேன், பெரிய பெரிய ஷோரூமில் பார்த்தோம் வச்சுக்கோங்களேன், 400, 500, 600 இந்த மாதிரி சொல்லுவோம். நமக்கு மெட்டீரியல் வந்து இந்த மாதிரி இருந்தாலுமே அந்த ரேட் வந்து அதிகமாக்கிடுவாங்க. ஏன்னா ஷோரூம் ரேட்டு போட்டுருவாங்க. அதனால வந்து எப்போயுமே வந்து நம்ம நைட்டி வாங்கும்போது சின்ன கடையாக தான் பார்த்து வாங்கணும். நைட்டுக்குன்னு கடை இருக்குது பார்த்தீங்களா, அங்கே போய் தான் பார்த்து வாங்கணும். நான் அப்படி தான் வாங்குவேன், எப்பவுமே வாங்குவேன். பெரிய கடையிலையும் பார்க்கணும், சின்ன கடையிலையும் பார்க்கணும். அதெல்லாம் டிஃப்ரென்ஸ் நம்ம தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக வந்து எல்லாருக்குமே வந்து சாட்டிஸ்ஃபைடு வந்து பெரிய கடையில் வாங்கினா நமக்கு வந்து பெரிய கடையில் வாங்குற நினப்பு இருக்கும். ஆனால் வந்து நம்ம மெட்டீரியல் வந்து இதே மெட்டீரியல் நமக்கு கிடைக்கும் போது எதுக்கு அந்த மாதிரி பெரிய கடை தேடி போகணும்? நைட்டிக்குள்ள கடையை பார்த்து வாங்கும்போது நமக்கு வந்து இதே மாதிரி விலை மலிவாக, அதே மாதிரி கிளாத் நல்ல கிளாத்தை பார்த்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். நைட்டி வாங்கும்போது என்றைக்குமே பெரிய கடை திருப்பி வாங்காதீங்க. நமக்கு அது வந்து விலையை அதிகமாக்கி வச்சு தான் விற்பாங்க. நம்ம வந்து அப்படி சொன்ன ரேட்டுக்கு வாங்கிட்டு வர மாதிரி தான் இருக்கும். இந்த கடையில் போனோம்னா நமக்கு வந்து ரெகுலராக வாங்கும்போது கொஞ்சம் குறைச்சி கூட கொடுப்பாங்க. நான் அப்படி தான் வந்து வாங்குவேன். நெக்ஸ்ட் வந்து என்ன மாடல் வாங்கியிருக்கேன்னா வெனிஸ் நைட்டி. இதுவும் காட்டன் தான், பியூர் காட்டன் தான். இது நெக் க்ளோஸ் மாடல், கொஞ்சம் க்ளோஸாக இருக்கும் நெக்கு. விலை 300. ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் ஒரே டிசைன் தான், பூ டிசைன் வருது.
இந்த மாதிரி பிராண்டட் நைட்டி அங்கே வாங்கும்போது 600, 500, 400 இந்த மாதிரி ரேஞ்சு சொல்லுவாங்க. தூத்துக்குடியில் நான் ரெகுலராக வாங்குற கடைனா இந்த கடை தான், பொன்மாரி. அது பக்கத்தில் இன்னொரு கடை இருக்கும். இந்த ரெண்டு கடையும் மாற்றி மாற்றி எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ அதை வாங்குவேன். பெரிய ஷோரூம் பார்ப்பேன், போய் என்ன ரேட்டில் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு ஷாக்காகி உள்ளே அப்படியே வந்துடுவேன். நெக்ஸ்ட்டு ப்ளூ கலர், இது எலாஸ்டிக் மாடல். க்ளோஸ் நெக் மாடலும் எடுப்பேன், இந்த மாதிரி மாடல் எடுப்பேன். ஏன்னா வந்து வெயிலில் தான் நம்ம வேலை பார்க்கும்போது கழுத்தை இறுக்கி பிடிச்ச மாதிரி இருக்கும். அதனால இந்த மாதிரி மாடல் எடுப்பேன். இது ரேட் எவ்வளோ பார்த்தீங்கன்னா 280. ஆல்ட்ரு பண்ணிட்டேன். ஏன்னா நைட்டு வந்து எக்ஸல் மாடல் தான், ஆனால் வந்து ஆல்ட்ரு பண்ணிடுவேன். ஏன்னா வந்து இந்த கொட கொடன்னு இருந்த மாதிரி இருக்கும், உயரமும் வந்து நமக்கு வந்து அதிகமாக இருந்த மாதிரி இருக்கும். கீழே வந்து பெரல்ற மாதிரி இருக்கும். அது எனக்கு அந்த மாதிரி தான் பிடிக்காது. ஸோ வந்து நைட்டி வந்து வாங்கின உடனே அந்த டெய்லர்களை கொடுத்து ஆல்ட்ரு பண்ணி அதை ஆல்ட்ரு பண்ணிட்டேன். அதனால தான் வந்து கரெக்டான சைஸ் மாதிரி இருக்குது. வாங்கும்போது கொட கொட கொடன்னு தான் இருந்தது. கை எல்லாமே வந்து டைட் பண்ணிடுவேன். நம்மளுக்கு டைட்னா ரொம்ப டைட் கிடையாது. நம்மளுக்கு நான் ஃபஸ்ட்டு பழைய நைட்டி வச்சு பார்த்தீங்கன்னா அந்த அளவு கொடுத்து டைட் பண்ணுவேன். இதுக்கு ஒவ்வொரு நைட்டி ஆல்ட்ரு பண்ணுறதுக்கே வந்து 50 ருபீஸ் கொடுத்துருக்கேன். எப்பயுமே இந்த மாதிரி தான் நைட்டி வாங்கி எக்ஸல் மாடல் தான் எடுப்பேன். எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஆல்ட்ரு பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து சாரீ. சாரீனா எங்கள் ஊரில் கோயில் கடை வருது இப்போது, அதுக்கு தான் வந்து இந்த சாரீ எடுத்திருக்கேன். இது முந்தானை ஃபுல்லாக வந்து ஸ்டோன் ஒர்க் தான். ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. ப்ளவுஸ் டிசைன் தான்.
இந்த சாரியோட ரேட் வந்து 3090. கிராண்ட் ஒர்க்காக வேணும் தான் எடுத்தேன். அப்புறம் ரேட் வந்து இவ்வளோ ரேட்டுக்கு தான் இப்போ நான் கொஞ்சம் கிராண்ட் ஒர்க்காக கிடைக்கிது. எங்கள் கோவில் கொடைக்கு எடுக்கும்போது எப்பயுமே கொஞ்சம் கிராண்டாக தான் எடுப்பேன். இந்த சாரீ எடுக்கக்குள்ளேயும் எவ்வளோ நேரம் டைம் எடுத்தேன் தெரியுமா? ரொம்ப நேரம் ஆக்குனேன். இது வந்து தூத்துக்குடியில் சின்னத்துறை. எனக்கு எப்பயுமே போதிஸ் தான் சாரீ அமையும். எப்பயுமே பார்ப்பேன். ஆனால் வந்து மற்ற கடை எடுக்க மாட்டேன். போதிஸில் போனால் டக்குன்னு எடுத்துருவேன். ஏன்னா போதிஸில் நியூ கலெக்ஷன் வந்துகிட்டே இருக்குமா, எடுத்துருவேன். இது வந்து தூத்துக்குடிக்கு போயிருக்கும்போது இப்போ நைட்டி எடுக்கும்போதே எடுத்துட்டேன். சாரீ எடுத்து வந்து எத்தனை சாரீ அப்படியே கட்டி கட்டி கண்ணால் வச்சு வச்சு பார்த்து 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 கடைசி இதை செலக்ட் பண்ணேன். பண்ணதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமும் ஒரே குழப்பமாகவே இருந்துச்சு. நம்ம எந்த சாரீ எடுக்கும்போதும் எந்த ட்ரெஸ் எடுக்கும்போதும் ஃபுல் சாட்டிஸ்ஃபைடாகவே இருக்காது. ஃபஸ்ட்டு வந்து வந்த வருஷம் அதே வச்சு வச்சு பார்த்தோம், ஐயோ நல்லாலாம் போயிட்டோம், காசை வேஸ்ட் பண்ணிட்டோமோ அப்படிலாம் நினைக்க தோணும். ஆனால் அப்புறம் வந்து ஒரு ட்ரிப் கட்டிட்டு வச்சுங்களேன், அந்த சாரீக்கு வந்து மதிப்பே கிடையாது. அவ்வளோ தூக்கி ஓரமாக வச்சுருவோம் இல்லையா? அதே மாதிரி தான் நானும். இப்போ இது கெட்டுற வரைக்கும் தான் குழப்பமா இருக்கும். கட்டி முடிச்சதுக்கப்புறம் ஃபங்க்ஷனுக்கு கட்டி முடிச்சதுக்கப்புறம் இந்த சாரீ வந்து பீரோக்குள்ளே ஒரு இடத்துல உட்கார போகுது, அவ்வளோதான். இந்த சாரியோட வேல்யூ அவ்வளோதான். அதனால் வந்து மைண்ட் அப்படியே வந்து மாற்றினாலுமே, ஆனால் நிறைய சாரீ கலெக்ஷன் இருந்தது. சாரீ கலர் எப்படி இருக்குது, டிசைன் எப்படி இருக்குது, முந்தானை இதே மாதிரி வேறு ட்ரெஸ் கலெக்ஷன் பண்ணும்போது வீடியோ எடுத்து போடுறேன்.